கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, வாரம் ஒரு சாட்சி நிகழ்ச்சியின் மூலமாக இந்த புதிய ஆண்டிலே உங்களை சந்திப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். உங்கள் யாவருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அது மாத்திரமல்ல, நம்முடைய கர்த்தாதி கர்த்தர் உங்களை அபரிமிதமாய் ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறேன். பாருங்க, இன்றைக்கு நாம் ஒரு ஆசீர்வாதமான சாட்சியை கேட்க போகிறோம். அது மாத்திரமல்ல, இந்த புதிய வருஷத்தில் ஆண்டவரிடத்திலிருந்து எப்படி நீங்கள் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள முடியும் அதையும் இந்த சாட்சியின் மூலமாக நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். நம்மோடு சாட்சியை பகிர்ந்து கொள்கிறவர் நம்முடைய அன்பு சகோதரர் ஆல்ஃபிரட் டேவிட் அவர்கள். பாருங்க, இவருக்கு நாங்கள் வைத்திருக்கிற பெயர் என்னன்னா சாட்சி மனிதர். நம்முடைய வாரம் ஒரு சாட்சி நிகழ்ச்சியில் எபிசோட் நம்பர் இருநூறு, இருநூற்றி ஒன்று, இருநூற்றி ரெண்டு, இருநூற்றி மூன்று, அதுக்கப்புறமாக இருநூற்றி பத்து ஆகிய ஐந்து எபிசோடில் நம்மோடு அவர்கள் சாட்சியை பகிர்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தி இருக்கிறார்கள். அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னால் எபிசோட் நம்பர் இருநூற்றி ரெண்டில் ஒரு தீர்மானம் பண்ணதை அவங்க சாட்சியில் சொல்லியிருக்கிறாங்க. அதாவது, எனக்கு ஒரு வீடு வேணும், அந்த வீடு கிடைச்சா நான் வந்து ஆலயம் கட்டி கொடுப்பேன், அந்த வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி அதை நான் செய்வேன் அப்படின்னு அவங்க என்ன செய்யிருக்காங்க, சொல்லியிருக்கிறாங்க. அப்போ நீங்கள் முதல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாவது வருஷம் ஜூலை மாதம் சாட்சியில் சகோதரர் என்ன சொல்லியிருக்கிறார் அதை முதல்ல பாருங்க. அதுக்கப்புறம் அந்த பொருத்தனையை ஆண்டவர் எவ்வாறு நிறைவேற்றி கொடுத்தார் அதை நீங்கள் அதுக்கப்புறமா சாட்சியில் நீங்கள் பார்க்கலாம். ஏன்னா இந்த சாட்சியை வந்து அவங்க ஆலயத்தில் சொல்லி எங்களுக்கு அனுப்பியிருக்கிறாங்க. நீங்கள் இதை கவனமாக பாருங்கள், கடைசி வரை பாருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். எங்கே நாம் சாட்சியை கேட்கலாமா?
ஆண்டவர் இந்த லோனுக்கு இந்த வீடு முக்கியமான ஒரு தீர்மானம் பண்ணியிருந்தேன்.
ம்
எனக்கு டூ பிஹெச்கே எனக்கு ப்ரேயர் ரூமோட ஆண்டவர் எனக்கு இந்த வீடு எனக்கு அமைச்சு கொடுத்தா நான் வருஷத்துக்கு ஒரு ஆலயம் கட்டி கொடுப்பேன்.
ம்
வருஷத்துக்கு ஒரு ஆலயம் கட்டி கொடுப்பேன்.
ஆமென். வருஷத்துக்கு ஒரு ஆலயம் வட வட இந்தியாவில், நார்த் இந்தியாவில்.
மோகன் அங்கிள் வந்து நார்த் இந்தியாவில் நார்த் இந்தியாவில் மோகன் அங்கிள் வந்து ஒரு சொன்னாங்க, நீங்க ஒரு தீர்மானம் பண்ணுங்க, நீங்க தீர்மானம் ஒண்ணு பண்ணீங்கன்னா ஆண்டவர் வந்து முடியாத காரியத்தை உங்களுக்கு செய்வார்.
ம் ம்
நீங்க தீர்மானம் பண்ணணும், ஆண்டவருக்கான என்ன செய்வீங்க?
ம் ம்
அப்ப நான் ஆண்டவர் ஆண்டவர் எனக்கு நீங்க வீடை கட்டித்தாங்க, உங்க வீடை நான் கட்டுவேன்.
ம் ம்
சாகம் தட்டி உங்களுக்கு எல்லா வருஷமும் ஒரு சர்ச்சு என்னைக்கு எனக்கு பொசிஷன் எனக்கு கிடைக்குதோ அதுக்கு முன்னால நான் அஞ்சு லட்ச ரூபாய்க்கு ஒரு சபையை கட்டி கொடுத்துட்டு தான் என் வீட்டுக்குள்ள நான் போவேன்.
ம்
அந்த தீர்மானம் அப்பவுமே பண்ணியிருந்தேன்.
ஆமென்.
ஆண்டவர் என்னையும் மறுபடியும் உங்கள் முன்னால் என்னை சாட்சியை நிற்க வைத்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். ஏற்கனவே நான் சாட்சியில் சொல்லியிருந்தேன், ஒரு ரெண்டு வருஷத்துக்கு மூணு வருஷத்துக்கு முன்னால் நான் ஒரு வீட்டுக்காண்டி நான் பார்த்துட்டு இருந்தேன். தேவைகள் அதிகமாக இருந்துச்சு, அது முடியுமோ முடியாதோ அந்த சாட்சியை நான் ஃபுல்லாக சொல்லியிருந்தேன். ஆனால் ஒரு தீர்மானம் பண்ணியிருந்தேன், ஆண்டவர் எனக்கு ஒரு வீடு அமைச்சு கொடுத்தா வருஷத்துக்கு ஒரு சர்ச்சை நான் கட்டி கொடுக்கணும்னு சொல்லி எனக்கு ஆவியானவர் உணர் எனக்கு மனசில் உணர்த்தவு மோகன் சிலாசர் வந்து சொல்லுவார், நார்த் இந்தியா பகுதியில் இப்படி ஒரு மூணு லட்சத்துக்கு நீங்கள் சேர்த்திங்கன்னா ஒரு சர்ச்சு கட்டி கொடுக்கலாம், ஒரு தீர்மானம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நான் அந்த ஜெபிக்கலாம் அவங்க நிகழ்ச்சி நான் கேட்டுகிட்டே இருப்பேன், கண்டினியூஸாக எப்பவும் கேட்பேன். அதில் அந்த இடத்துல அது கொண்டு எனக்கு மனசில் எடுத்து பண்ண நம்மளும் செய்யலாம், நம்ம நம்மகிட்ட இல்லை, ஆனால் நான் தீர்மானம் பண்ணால் ஆண்டவர் உதவி செய்வார் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையில் மனசில் ஒரு தீர்மானம் பண்ணியிருந்தேன். முதல் சர்ச் வந்து அஞ்சு லட்ச ரூபாய்க்கு கட்டி கொடுக்கணும். ஆனால் ஒரு பைசா கூட என் கையில் கிடையாது. லோன் லோன் அப்ளை பண்ணி தான் எல்லாம் பண்ணிகிட்டு இருக்கோம். வீடு பல லட்சங்கள் எல்லாம் லோனில் தான் பண்ணிகிட்டு இருந்தேன். ஆனால் இதையும் சேர்ந்து ஒரு தீர்மானம் பண்ணியிருந்தேன், அஞ்சு லட்சத்துக்கு முதல்ல கட்டி கொடுக்கணும். அதுக்கப்புறம் எல்லா வருஷமும் மூணு மூணு லட்சத்துக்கு எல்லா வருஷமும் குறைஞ்சது ஒரு மூணு லட்ச ரூபாய் நம்ம சேர்த்து ஒரு சபையை கட்டி கொடுக்கணும் நார்த் இந்தியா பகுதியிலன்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கோம். சொல்லி ஐயாட்ட நான் சொன்னேன், ஐயா இப்போ எப்படி எனக்கு ஆவியான உணர்த்தி நான் சொல்கிறேன் அப்படின்னு. மோகன் சிலா சார் அந்த ஜெபிக்கு அங்கே தான் பண்ணணும்னு நினச்சேன். ஐயா சொன்னாங்க, நீங்கள் போகிற சபையில் நீங்கள் பண்ணணும், நீங்கள் செய்கிறத நம்ம சபையிலும் சர்ச்சு கட்டி கொடுத்துட்டு தான் இருக்காங்க, இணைந்து செய்யும் சொல்ல அது தேவனுக்கு நாம மையம்பப்படும், நம்ம எந்த இடத்துல இருக்கீங்களோ அங்கேருந்து நீங்கள் செய்யுங்கன்னு சொன்னால் சரி ஐயா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூணு வருஷத்துக்கு மேலே கமிட்மெண்ட் பண்ணியிருந்தேன். ஆனால் சூழ்நிலை பார்க்குற நேரத்தில் என்ன ஆகிட்டு அப்படின்னா தேவைகள் அதிகமாகி போச்சு. பொசிஷன் டைமில் ஏழு லட்ச ரூபா கேட்டானு, நான் எதிர்பார்க்கவில்லை ஏழு லட்ச ரூபா. அதுக்கு பிறகு இங்கே சர்ச்சுக்கிட்ட அஞ்சு லட்ச ரூபா தடையாருமோ ஒரு பயம், ஒரு கலக்கம் இருந்துச்சு. ஆனாலும் கடவுள் மேலே நம்பிக்கையாக ஆண்டவரே நீ தீர்மானம் பண்ணிட்டேன், கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு இருந்தேன். ஆனால் கடைசி இந்த டிசம்பர் மாதத்துக்குள்ளே இந்த நவ இந்த வீடு பால் வீடு வந்து ஃபங்க்ஷன் டெடிகேஷன் பண்ணதுக்கு முன்னால் ஆண்டவருக்குள்ளே கா காரியத்தில் நம்ம உண்மையாக இருக்கணும், நம்ம இப்போ சேர்த்து வச்ச பைசா இங்கே கொடுக்க என்ன ஒரு குழப்பத்தில் இருந்தேன். ஆனால் ஆண்டவர் நம்ம கேட்குறதுக்கும் நினைக்கிறதுக்கும் அதிகமாக செய்கிற தேவன். தீர்மானம் பண்ணது நானாக இருந்தாலும் கிரியை செய்கிற தேவனாக இருந்தார். கரெக்டாக எனக்கு எனக்கு என்னென்ன தேவைகளோ அந்த ஏழு லட்சத்தையும் சந்தித்து, அந்த இன்டீரியர் செலவுகளை அது பல லட்சங்கள் செலவாச்சு, அதையும் சந்தித்து, அஞ்சு லட்சம் தேவைப்பட்டுச்சு அதையும் சந்தித்து, நான் எந்த நேரத்தில் வீட்டில் ஃபங்க்ஷனும் ஜெப கூட்டம் வச்சு நான் பண்ண நினச்சேன். ஆனால் அங்கே இடம் இல்லாதனால நான் பண்ண முடியல, சிம்பிளாக பண்ணியிருக்கேன். நான் என்ன சொல்ல வரேன்னா, அந்த அந்த நேரத்தில் அந்த வீட்டில் என்றைக்கு நான் கால் எடுத்து அந்த ஐயா கூட்டு ப்ரேயர் பண்ண அன்னைக்கு நம்ம சர்ச் மூலமாக ஒரு சர்ச்சு கேட்டதுக்கு அஞ்சு லட்சம் அதையும் நான் செக்கு கொடுத்து அதுக்கு பிறகு அந்த பால்காய்ப்பு அந்த அந்த ப்ரேயர் மீட்டிங் பண்ணி சந்தோஷமாக அந்த வீட்டில் குடியேறக்கு இந்த வருஷத்தில் ஆண்டவர் பலத்த அற்புதம் செய்து என்னை வழி நடத்தின தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன்.
ஆமேன். நல்ல ஒரு சாட்சியை கேட்டோம் இல்லையா? பாருங்க, சகோதரர் விரும்பியபடியே ப்ரேயர் ரூமோடு சேர்த்த ஒரு வீடு. அதுலேயும் பாருங்கள், லோதா கன்ஸ்ட்ரக்ஷனில் வாங்குறதே பெரிய கஷ்டம். இப்போ பாருங்கள், சாவி வாங்கணும். எப்படி நம்ம சாவி வாங்க போகும் பொழுது அவன் பல லட்சத்தை கட்ட சொல்லுவான். பாருங்கள், ஏழு லட்சம் அதற்காக தேவைப்படுகிறது. ஆலய கட்டுமானத்திற்கு ஐந்து லட்சம் தேவைப்படுகிறது. வீட்டில் உள்ள இன்டீரியர் பண்ணுவதற்கு பல லட்சங்கள். எல்லாவற்றையும் சகோதரர் சந்திக்கும்படியாக ஆண்டவர் கிருபை செய்கிறார். இதுதாங்க, நாம் ஏதாவது பொருத்தனை பண்ணியிருந்தா அதை நிறைவேற்ற நாம் உறுதியாக இருக்கின்ற பொழுது கண்டிப்பாய் கர்த்தர் நமக்கு உதவி செய்வார். நீங்கள் ஏதாவது பொருத்தனை பண்ணியிருக்கிறீங்களா? நினச்சி பாருங்கள். இந்த புது வருஷத்தில் அதை நிறைவேற்றுவதற்கு நீங்கள் முயற்சி செய்யுங்க. ஆண்டவரிடத்திலிருந்து ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வீர்கள். எங்கே ஒரு வசனத்தை எடுத்து வாசிக்கலாமா?
கர்த்தரின் ஆசீர்வாதமே ஐசுவரியத்தைத் தரும், அதனோடே அவர் வேதனையைக் கூட்டார். நீதிமொழிகள் பத்து இருபத்தி ரெண்டு.
The blessing of the Lord brings wealth, and he adds no trouble to it. A reading from Proverbs ten twenty-two.
ஈசாக்கு அந்த தேசத்தில் விதை விதைத்தான். கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததினால் அந்த வருஷத்தில் நூறு மடங்கு பலனடைந்தான். ஆதியாகமம் இருபத்தி ஆறு பனிரெண்டு.
Isaac planted crops in that land, and the same year reaped a hundredfold, because the Lord blessed him. A reading from the book of Genesis, chapter twenty-six, verse twelve.
வசனம் சொல்கிறத பாருங்க. கர்த்தரின் ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும். அப்படின்னா ஐஸ்வர்யம் என்பது ஆண்டவருடைய ஆசீர்வாதம் இருந்தால் மாத்திரமே நாம் பெற்றுக்கொள்ள முடியும். பாருங்க, ஈசாக்கு விதை விதைக்கிறான், நூறு மடங்கு பலனை ஆண்டவரிடத்திலிருந்து பெற்றுக்கொள்கிறான். பாருங்க, இப்போ நாமளும் ஆண்டவருக்கு பிடித்தமான காரியங்களை செய்கின்ற பொழுது அவரிடத்திலிருந்து ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள முடியும். ஆண்டவருக்கு பிடித்தமான காரியங்களை செய்வோம், ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம். இன்றைக்கு நம்மோடு சாட்சியை பகிர்ந்து கொண்ட அன்பு சகோதரரையும் அவரது குடும்பத்தையும் அவர் செய்து வருகின்ற தொழிலையும் பார்த்து கொண்டிருக்கின்ற உங்கள் யாவரையும் தேவன் ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறேன். திரும்பவுமாக அடுத்த வாரத்தில் இன்னொரு புதிய சாட்சியோடு உங்களை சந்திக்கும் வரை கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. ஆமேன்.